எடப்பாடியாக வந்து அவங்களோட கூட்டணி வச்சிருக்கும்போது அந்த கருத்துக்கு எதுவும் கருத்து பேச முடியாது இப்போ உங்களுக்கு தெரியும் அவங்க ஆங்கிலத்தை புறந்தல்ல நினைக்கிறது வந்து இப்போ இந்திய எல்லா இடத்துக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் உங்களுக்கு தெரியும் இப்போ நமக்கு ஒரு கெடுவாய்ப்பாக வந்து யாரும் ஆங்கிலத்தை விரும்பிக்கிறதுக்குல வெள்ளக்காரன் நம்மளை காலத்தில் அவன் உருவாக்குனதான் இந்த நாட்டு கட்டமைப்பு நம்ம பல்வேறு நிலப்பரப்புகளாக பிரிஞ்சு இருந்தோம் அப்போ அதில் இப்போ பல்வேறு நாடுகள் ஐரோப்பிய நாடுகள்லாம் இந்த நாட்டிலையும் ஆங்கிலம் இல்லை ஃப்ரெஞ்சுனால் ஃப்ரெஞ்சு அப்படி அவங்க மொழியில் இருப்பான் தொடர்புக்கு கூட அதை பயன்படுத்திக்க மாட்டாங்க நமக்கு ஒரு தொடர்பு மொழியாக ஒரு கெடுவாய்ப்பாக நமக்கு ஒரு இந்த ஆங்கிலம் தேவைப்படுது இப்போ நீங்கள் தெலுங்குல இருக்கீங்க இருக்கீங்க அவர் கன்னடத்தில் இருக்கிற ஒரு ம மலையாளத்தில் இருக்கார் நான் தமிழில் இருக்கிறேன்னா நமக்குள்ள ஒரு தொடர்பு மொழி தேவைப்படுது அதுக்கே நம்ம ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிறோம் அவரவர் மொழி அவரவருக்கு ஒரு தொடர்பு மொழி அப்படிதான் கட்டமைக்கப்பட்டது இப்போ இவங்க வந்து அவங்க தாய்மொழியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க இப்போ மும்மொழி அப்படின்னு ஏற்ப மும்மொழி சரி ஏற்பா எம்மொழி எங்கே இருக்கிறது எம்மொழியே இல்லாத இன்னொரு மும்மொழிங்கிறத நம்ம ஏற்க முடியல ரெண்டாவது அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை நம்மளுடைய கோட்பாடு வந்து கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும் அந்த தெலுங்கு இருக்கணும் கர்நாடகாவில் கன்னடம் இருக்கணும் எனக்கு தமிழ் இருக்கணும் தொடர்பு மொழி ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னு ஒரு பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் அப்படின்னு வைக்கலாம் அதையும் கொள்கை மொழியாக ஆக்கிக்கிட்டு இருக்க முடியாது இல்லை பெத்தவ ஒருத்தி தான் இருக்க முடியும் எத்தனை பேரையும் அம்மானு கூப்பிடலாம் ஆனால் பெத்தவ ஒருத்தியாக இருக்க முடியும் அந்த ஒருத்தி யாருனால் எனக்கு தமிழ் உனக்கு தெலுங்கு அப்படி தான் வச்சுக்கிறோன்னா அதை விட்டுட்டு அவங்க இந்தியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க அந்த முயற்சியில் இந்த நாடு எவ்வளவு பின்னடைவை சந்திக்க போகுது எவ்வளோ பெரிய தேச ஒருமைப்பாடுக்கும் இறையாண்மைக்கும் எவ்வளவு இடையூறாக வரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்க தான் போறோம் அது பாருங்க அது எவ்வளவு பெரிய பின்னடைவு கொண்டு வரும்னு உங்களுக்கு தெரியும் தங்கச்சி அதெல்லாம் உங்களுக்கு இதே இதே எங்க அண்ணன் பாண்டியராஜ வந்து மாப்பா பாண்டியராஜ இந்திய நாகரிகம்னு பண்பாடுன்னு சொன்னது இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா இந்திய பண்பாடுன்னு சொன்னார் இந்திய நாகரிகம் சொன்னவர் அவர் தான் அதை எதிர்த்து அறிக்கை கொடுத்தவன் நான் மறுபடி ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவரை போய் சந்திச்சு ஐயா அண்ணன் பேசுகிறது தப்பு இது நல்லா இல்லை அப்படின்னு சொன்னபோது இல்லை நான் சொல்கிறேன் நீமே பேச மாட்டாருன்னு சொல்லி மறுபடி மாற்றினாங்க இவங்க திராவிட நாகரீகம்னாங்க அவங்க இந்திய நாகரீகம்னாங்க அம்மா நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க இந்திய நாகரீகம்னாங்க ரெண்டு பேருக்குமே இந்த பெருமையை இந்த உண்மையை ஏற்க மனசில்லை இந்த பெருமையை தமிழனுக்கு விட்டு கொடுக்க மனசு இல்லை இவங்க ரெண்டு பேரும் இந்த அது எடுத்தாங்கல்ல அந்த பொருளை முதல்ல எங்கேயும் உண்டி வச்சாங்கன்னு நினைக்கிறீங்க எல்லாம் பெங்களூருக்கு போச்சு நான் போய் பார்த்துட்டு சத்தம் போட்டேன் ஏன் என்னதான் எடுத்துகிட்டு போய் பெங்களூரில் இருக்கி வைக்கிறேன் நீ இங்கேயே ஒரு அருங்காட்சியகம் கட்டி வைக்க முடியாதா அப்படின்னு ஒரு அடிப்படை தான் இவ்வளோ பெருமை பேசுகிறீ இல்லை ரெண்டு பேரும் என்னதுங்க யாராவது நீங்கள் வரலாற்றில் ரெண்டே ரெண்டு ஏக்கரில் ஒரு இனக்குழு கூடி வாழ் தங்கிச்சு குறைஞ்சது முந்நூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கரில் தான் கூடுவான் ஒரு கிராமம் எவ்வளோ பெருசில் இருக்குதுங்க சொல்லுங்கள் ஒரு கிராமத்தில் எத்தனை எவ்வளோ பெருசில் வாழ்வான் ஒரு கிராமத்தில் குடியிருப்பு ரெண்டே ரெண்டு ஏக்கரில் இருக்கிற மனித வாழ்விட இருந்திருக்குமா நீ ஏக்கரை தோண்டிட்டு நிப்பாட்டிட்டேன் எவ்வளோதான் என் நாகரீகமாக அங்கே இருக்கிற ஒரு இரநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் பரப்பளவு தோண்டிப்பார் என் தொன்பன் தெரியும்ல நீ சும்மா ஒப்புக்கு இது தெரிஞ்சு போச்சு இது தமிழங்க நீ இது வந்து அந்த பெருமையை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப நேருக்கு நீங்கன்னா ஆமாம் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்புறம் இங்கிட்டு போனால் தமிழ் அறிவியல் மொழி இல்லை அந்த என்னங்கடா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன இந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது தமிழன் மூத்த குடி உலகின் தொன்மையான மொழி தமிழ் உலகின் மூத்த இனம் தமிழ் இனம்ங்கிற பெருமை தமிழனுக்கு வந்துடக்கூடாது அது தவிர உங்களுக்கு என்ன இருக்கு இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை எங்களுக்கு நீங்கள் நல்லா இருங்க வச்சுக்கிருங்க இப்போ வாது தமிழர் கீழடி தமிழர் தாய்மடி கேட்க நல்லா தான் இருக்கு இல்லைன்னா விழுக அடி அதுக்காக செல்றி வேற எதாவது வந்து எண்பது கோடி ரூபாயில் கோட்டம் இருக்குது செல்லம் இருக்குது குரல் படிக்க ஒரு கூட இருக்காங்கிறது தான் பிரச்சனை குரல் படிக்க குரல் படித்து அதன் வழி நடக்க இன்றைக்கி வாய்ப்பு இருக்கா அது இருக்கா பள்ளுவ பெருமானார் நமக்கு தந்தரில்லைய மறைமொழியில் இல்லாத வாழ்வியல் நன்னறி உலகத்தில் எங்கேயும் இருக்கா ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லையே தங்கச்சி தமிழ் படிக்கவே வாய்ப்பில்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு அரசு பள்ளியில் தான் இருந்தது அதுவும் இல்லை இப்போ அதுவும் ஆங்கில வழியாக மாற்றிட்டீங்க எல்லாத்தையும் சரி வரவேற்போம் நாளைக்கு இப்ப அந்த பாஜக நடத்துற முருகர் மாநாட்டில் யோகி ஆதித்ய கலந்துக்கிறத சொல்லி இருக்கிறாங்க சார் அதை எப்படி வரவேற்கிறீங்க இது நான் அவங்க வரவே இருப்பாங்க அவங்களுக்கு விருந்தினர் நமக்கு அதில் உடன்பாடு இல்லையா தம்பி முதல்ல இந்துக்கு முருகனுக்கு என்ன தம்பி சம்பந்தம் இருக்கு தம்பி யாராவது சொல்றது தம்பி முருகன் இந்துவா தம்பி நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யாராவது முருகன் இந்துவா தங்கச்சி முருகன் இந்துவா சிவன் இந்துவா தம்பி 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 ஒன்னு நீ தான் கேள்வி கேட்ட சிவன் முருகன் இந்துவா எப்ப இந்து சொல்லு நீ ஒன்னு ஒரு முடிவுப்பா தமிழ் கட்ட தம்பி கூட்டு பொரியல் அவியல் சோறு சாம்பார் எல்லாம் சேர்த்து சாப்பாடுன்ற மாதிரி வெள்ளைக்காரன் இந்துன்னு ஆகிட்டான் ஏன் முருகனுக்கும் சிவனுக்கும் தெரியுமா அவன் இந்துன்னு சைவ சைவ கடவுளாவே அதுலேயும் நாங்கள் வீர சைவர்கள் உங்களுக்கு இப்போதைக்கு அரசியல் இல்லை என்ன செய்யறதுன்னு தெரியல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தரை தூக்குனிங்க இப்போ எங்கள்கிட்ட எங்கள் இறையை எடுத்து வல்லுவனுக்கு காவியை போட்டு பார்த்தி அதை எடுபடல இப்போ வேலை தூக்கி பார்க்குறீங்க ஏதோ ஒன்று உங்களுக்கு போடுறீங்க இந்து மாநாடு போட்டு அந்த வாக்கை எத்தனை மாநாடு போட்டாலும் ஐயா எடப்பாடிக்கு பின்னாடி தானே போய் நிற்கணும் அவரே சொல்றாரு நானே முருக பக்தேன் என் பேரே பழனிசாமி இந்த முருகனை கும்பிட்டு அந்த பழனிச்சாமிக்கு தான் போய் நிற்கணும் தானே நம்முடைய வரலாறு சான்று நிரூபிக்க விட ஒரு அறுதி உறுதியான சான்று கீழடியில் கிடைத்துள்ளதாக அனைத்து ஆய்வாளர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் இந்த குழப்பம் என்பது மக்களை திசைத்திருப்போது நம்முடைய வரலாறை கேள்விக்குள்ளாக்கும் இதுதான் தொடர்ச்சியா இந்திய அரசு இப்படிதான் பண்ணும் நம்ம கீழடி பத்து மட்டுமே பத்தி பேசுறோம் அது மட்டும் இல்லை அதுல குறிப்பா நாங்க ஒரு சில பகுதியில் தொடச்சு ஆய்வு பண்ணிணா பாலாற்றங்கரை அதாவது இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா பாலாற்றங்கரை குறித்தான ஆய்வுகளை வந்து ஆங்கிலேயர் இருந்து தொடங்கி இருக்கிறாங்க ஏன்னா இந்த ஒரு பகுதி வந்து புறக்கணிக்கப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு அங்க போய் பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு நாலு அடிக்கு பள்ளம் போட்டு அவர் ஒரு ஒரு அந்த ஒரு அந்த கனி முழுக்க எடுத்துட்டு அந்த இடம் ஆனா போர்டு மட்டும் இருக்காங்க தொழில் துறையுடைய ஏஎஸ்ஐ தொல்லியல் துறையுடைய போர்டு இருக்கு ஆனா அந்த இடங்கள் முழுக்க நிறைவேச்சு இப்படி வரலாற்று சின்னங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு வந்து இந்த பாலாற்றங்கரை நிறைய பேர் நடக்குது ஒரே ஒண்ணு இல்ல ஒரு உதாரணம் ஒரு இடத்துல வந்து குவாரி அது அனுமதியே இல்ல காப்பு காடு நாங்க ஜேசி வச்சு லாரியில எழுதி இருக்க மணல்களை அனுமதி இல்ல அந்த இடத்துக்கு குவாரி எங்கேயோ இருக்கு குவாரி வாங்கின அளவுக்கு மீறி அந்த இடங்களை தொழில் சென்னை இருக்குது அப்படியான ஒரு வரலாற்று ரீதியான வரலாற்று ஆய்வு சார்ந்த ஒரு ஒரு தொன்மம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களை தன் வயப்படுத்துவதற்காக அந்த ஆட்சியாளர் இன்னைக்கு வந்து அந்த தமிழர் வரலாறுன்னு சொல்லலாம் அது கண்டிப்பா இவங்களுக்கு தேவைப்படும் போது அதை பயன்படுத்துறாங்க நாளைக்கு இது தேவையில்லைன்னா திருப்பி திராவிடன்னு பேசுவாங்க மக்களுடைய பெருக்கத்துக்காக மனைப்பிரிவுகள் நிறைய போடப்படுது அப்ப அந்த பகுதியில போடும்போது அந்த பகுதியிலே சொல்லியல் சென்னை இருக்கக்கூடிய பகுதியில் இருந்து சொன்னாலும் அதை பத்தி பெருசான பார்வை இல்லை நான் நேரடியாக ஒரு பிரச்சனை அனுபவிச்சு ஒரு பிரச்சனை சந்திச்சேன் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து கட்டி இருக்கு அந்த இடத்துல இன்னைக்கு வந்து தொழில் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியா இருந்தது ஒரு காலத்துல இன்னைக்கு வந்து அவங்க இருந்த ஆமா இப்ப இப்ப இருக்கிற கட்டி இப்ப இப்ப நடை நடைமுறை இருக்கிற இடம் வந்து தொழில் துறை பாதுகாக்கப்பட்ட பகுதியில இருந்திருக்கு அந்த இடம் ஆவணத்துல இருந்திருக்கு இந்த வீட்டுமனைகள் சொல்கிறீங்க இதெல்லாம் ஆக்கிரமிக்கு தொல்லியல் துறை இதெல்லாம் அதில் தொல்லியல் லச்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க மக்கள் தொகை பெருகிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இந்த வீட்டுமனைகள்லாம் அதிகமாக வர தானே அது எப்படி தடுக்கும் கண்டிப்பாக இப்போ நீங்கள் சரியான ஒரு கேள்வி அதாவது மக்கள் தொகை பெருக்கும் நம்ம மக்கள் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கட்டுமானங்கள் தேவை குடியிருப்புகள் தேவை ஆனால் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா